Hi guys, welcome to Appa ponnu YouTube channel. நம்ம டுடே என்ன பார்க்க போகிறோன்னா, மிஷினை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதுவும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் ஆயில் போடணும், டெய்லியும் க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? மிஷினில் இங்கே போடணும் ஆயிலு. டெய்லி ரெகுலராக ஆயில் போடணும். நம்ம டெய்லியும் ஆயில் போட்டால் தான் மிஷின் வந்து நல்லா ரன் ஆகும். அப்போ இங்கே ஆயில் போடணும், இங்கே போடணும், இங்கே போடணும், இங்கே போடணும், போடணும். அப்புறம் இங்கே போடணும். நான் எப்போதும் இப்படி தான் மிஷினுக்கு ஆயில் போட்டு டெய்லியுமே நான் வந்து ஆயில் போட்டுட்டு ரன் பண்ணிவிட்டு அப்புறம்தான் நான் மிஷினில் ஸ்டிச்சிங் வேலை பார்ப்பேன். ஓகேவா? நம்ம எந்த அளவுக்கு மிஷினை மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு மிஷின் வந்து சூப்பராக ரன் ஆகும். அதே மாதிரி பெடல் இப்போ சில பேர் வந்து சம்டைம்ஸ் வந்து மிஷினில் தைக்க மாட்டாங்க. எப்படின்னா ஓன் யூசஸ்க்கு மட்டும் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க என்றைக்கு தைக்கிறாங்களோ அன்றைக்கி மட்டும்தான் எடுப்பாங்க. அது மாதிரி இருக்கும்போது நீங்கள் டெய்லி தைக்கலனாலும் பரவாயில்ல, டெய்லியும் எண்ணெய் போட்டுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மிஷினை ரன் பண்ணணும். ஒரு 10 மினிட்ஸ்க்காச்சும் ரன் பண்ணிவிட்டு டெய்லி இது பண்ணணும். அப்போ தான் மிஷின் வந்து நல்லாயிருக்கும். அப்போ தான் மிஷின் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கும். இல்லைனா வந்து மிஷின் ஸ்டெக் ஆகும், ஒழுங்காக ஓடாது. அதனால் நம்ம ரெகுலராகவே நம்ம மிஷினுக்கு ஆயில் போட்டுட்டு மெயின்டைன் பண்ணி வச்சா தான் மிஷின் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா காய்ஸ், பாய்.